அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 27/4/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் 42 டிகிரி செல்சியஸ், அதாவது அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இவை தவிர தருமபுரி, கரூர், பரமத்தி, நாமக்கல், சேலம், திருப்பத்தூர், திருச்சி, திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு 40 டிகிரி செல்சியஸ் மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தொடர்ந்து வங்கக்கடல் சுழற்சியானது மேற்கு நோக்கி நகரும் சுழற்சி, அதாவது தொடர்ந்து வங்கக்கடல் சுழற்சியானது மேற்கு நோக்கி நகரும் சுழற்சியானது தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மாலத்தீவிற்கு மேற்கு பகுதியில் தொடர்ந்து சுழற்சி நீடித்து வருகிறது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் ஆப்கானிஸ்தான் பகுதியில் நீடிக்கும் நிலையில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, அதாவது விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும் என, அதை இடியுடன் கூடிய மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மே மாதம் தொடங்கும் இடிமழை தமிழகம், அதாவது மே மாதம் தொடங்கும் இடிமழையானது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் என வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் அதை இடியுடன் கூடிய மழை பதிவாகும். வட மாநிலங்களிலும் அதை இன்றைய தினம், அதாவது இன்று வட மாநிலங்களில் மழை பதிவாகும். அடுத்த 2 நாட்களுக்கு வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 4 நாட்கள் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே சமயத்தில் மகாராஷ்டிராவின் கடலோர பகுதி, கோவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர். அதே சமயத்தில் அதாவது தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 4 நாட்கள் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே சமயத்தில் புதுச்சேரி, காரைக்காலில் அதாவது 33 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அடுத்தபடியாக மகாராஷ்டிராவின் கடலோர பகுதி, கோவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், பீகார் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட பகுதியில் ஆங்காங்கே மழை பதிவாகும். வெப்பநிலை குறைவாக பதிவாகும். அரபு நாடுகளுக்கு மே மாதம் முதல் வாரம் மேற்கத்திய இடையூறு காரணமாக கனமழை வரை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக வங்கக்கடலில் மே மாதம் 2 அல்லது 3வது வாரத்தில் புயல் உருவாக, அதாவது வங்கக்கடலில் புயல் உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. புயலாக உருவாகும் பட்சத்தில் அதாவது ரெமல் புயல் என்று அதற்கு பெயர் வைக்கப்படும். அது தீவிர புயல் வரை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை கடக்கும் இடம் பொறுத்த மட்டில் ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், அண்டை நாடான வங்கதேசத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். அதாவது குறிப்பாக வரைபடத்தில் நீல நிறம் இருக்கும் இடத்தில் வெப்பம் குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகும். மஞ்சள், அதாவது மஞ்சள், சிவப்பு நிறம் உள்ள பகுதியில் வெப்பநிலை அதிகமாக, அதாவது வெப்ப அலை பதிவாகும், அதாவது வெப்பநிலை அதிகமாக பதிவாகும், வெப்பநிலை அதை கூடுதலாக பதிவாகும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.